வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். அண்ட் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். கார்கி சார் அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். தருணம் படம் வந்துட்டு என் வாழ்க்கையில் ஒரு ரொம்ப லோ பாயிண்ட்ல தான் எனக்கு கிடச்சிது. பட் I think அதுக்கப்புறம் ஒர்க் வைஸ் ஒரு லோ பாயிண்ட்ல இருந்தப்போ தான் எனக்கு கிடச்சிது. ஆனால் அதுக்கப்புறம் நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அண்ட் பேட்சுக்கே டேட்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் இந்த படத்தை வந்துட்டு எனக்கு ஒரு லக்கி சாமா தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன். அண்ட் இன்னைக்கு இந்த படத்தோட ட்ரெய்லர், சாங்ஸ் உங்க எல்லாரு கூடயும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்துல நான் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்றேன். இந்த எங்க மூணு பேர், அதாவது கிஷன், ஸ்மிருதி அண்ட் என்னோட கேரக்டர் ஒரு முக்கியமான தருணத்துல சந்திப்போம். அதில் நடக்கிற சம்பவம் அதுதான் இந்த கதை. ஸோ இவ்வளோ முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்த Aravind sir and his direction டீமுக்கு என்னோட நன்றிகள். And producer Pugazh sir and Eden ma'am, thank you for the opportunity. இன்னும் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு, பட் ப்ராபப்ளி சக்ஸஸ் மீட்ல சொல்லுவேன். And press and media, எங்களோட படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. ஏன்னா எனக்கு தெரியும் பொங்கலுக்கு நிறைய ரிலீசஸ், உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க. ஸோ பெரிய பெரிய நன்றிகள். எனக்கு என்னைக்குமே ஒரு ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்களில் ஒருத்தராக தான் எனக்கு தோணிருக்கு. ஏன்னா நான் ஒரு 5 இயர்ஸ் சுரேஷ் சந்திரா சாரோட இன்டர்னாக ஒர்க் பண்ணியிருக்கேன், அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய ப்ரெஸ் மீட்ஸ் இதே இடத்துல இங்கே தான் நின்றுட்டு இருப்பேன். ஸோ என்னைக்குமே எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் நான் ப்ரெஸ் அண்ட் மீடியாவை பார்த்துருக்கேன். அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் எனக்கு என்னைக்குமே கிடச்சிருக்கு. அது நம்ம படத்துக்கும் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ 14 Jan 14 எங்களோட படத்தை பாருங்க அண்ட் உங்களோட ஆனஸ்ட் ஒப்பீனியன்ஸ் கொடுங்க. And thank you, thank you all so much.